தமிழ்நாட்டில் குரூப் 1 மற்றும் 1A பணியிடங்களுக்கான முதல் நிலை தேர்வு நாளை நடைபெறுகிறது. தமிழ்நாடு முழுவதும் 44 இடங்களில் தேர்வு மையங்கள் அமைப்பு. ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதலால் கச்சா எண்ணெய் விலை 9% வரை உயர்வு. இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை உயரும் அபாயம். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தொடர் மழை. குற்றால அருவிகள், மணிமுத்தாறு அருவி மற்றும் களக்காடு தலையணையில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு தடை. கனமழை எச்சரிக்கை எதிரொலியால் மேட்டுப்பாளையம் பரளிக்காடு சூழல் சுற்றுலா ரத்து. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. அணைக்கான நீர்வரத்து 7507 கன அடியாக உள்ள நிலையில் பாசனத்திற்காக 6000 கன அடி நீர் வெளியேற்றம். கர்நாடக மாநிலம் தார்வாட் மாவட்டத்தில் தொடர்மழையால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. ஆற்று வெள்ளத்தில் தண்ணீர் லாரி அடித்துச் செல்லப்பட்டதால் பரபரப்பு. வங்கக்கடலில் மீன்பிடிப்பதற்கான 61 நாள் தடைக்காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. மீண்டும் கடலுக்கு செல்ல ஆயத்தமாகும் விசைப்படகு மீனவர்கள். விமான விபத்துக்களை யாராலும் தடுக்க முடியாது, எல்லாம் விதிவசம் என கூறிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கருத்துக்கு வலுக்கும் எதிர்ப்பு. அமித்ஷாவின் பேச்சு உணர்வு பூர்வமற்றது என காங்கிரஸ் விமர்சனம். ஒன்றிய அரசின் திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு அரசின் நிதி பங்களிப்பு அதிகம். பிரதமர் பெயரில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு கூட அதிக நிதி ஒதுக்கீடு செய்யும் தமிழ்நாடு அரசு. தொழிலதிபரை மிரட்டி பணம் பறித்த விவகாரம். பாஜக மாநில நிர்வாகியும் பிரபல ரவுடியுமான மிளகாய்ப்பொடி வெங்கடேசன் கைது. அண்ணா பல்கலைக்கழக வளாக நேர்காணலில் ஜப்பான் நிறுவனங்களில் 72 பேருக்கு வேலை. ஆண்டுக்கு 20 லட்சம் ரூபாய் சம்பளம் வேலை கிடைத்துள்ளதால் மாணவர்கள் மகிழ்ச்சி. ட்ரம்பின் குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவின் 25 நகரங்களில் கலவரம் வெடித்தது. வாஷிங்டனில் இன்று ராணுவ அணிவகுப்பு.